அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மிக முக்கியமான ஒரு விடயத்தினை பற்றி பார்க்க இருக்கின்றோம். எமது நாடு இலங்கை. நாம் அனைவரும் இலங்கை தாய் நாட்டின் குடிமக்கள். இங்கே விதிக்கப்படுகின்ற சட்டத்திட்டங்கள் நம் அனைவருக்குமே பொதுவானது என்று சிறுவயதிலே பாட புத்தகங்களில் படித்திருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தற்போது சமூகத்துக்கு வருகின்ற பொழுது சில பிரிவினர்களுக்காக அந்த சட்டம் வளைந்தும் சில பிரிவினரின் தலையிலேறி அதிகாரத்தினை செலுத்துவதாகத்தான் இருந்து வருகிறது. இதை எதற்காக குறிப்பிடுகின்றேன்? அப்படி என்ன நடக்கிறது?
தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து. கூடாதே, கூடாதே. எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து. தமிழர் தாயகம்.
பிரிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே. வடக்கும் கிழக்கும் திட்டமிட்ட பௌத்தமயமாக்கலை, திட்டமிட்ட பௌத்தமயமாக்கலை வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம்
மலை நமது மலை, நமது மலை, நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது நிலம் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் பௌத்த பேரினவாத அடக்குமுறையை வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும், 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 வேண்டும்,
நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நமக்கு வேண்டும். தமிழர் தாயகம், தமிழர் தாயகம். உடனடியாக நிறுத்து. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம் நமக்கு வேண்டும்.
தமிழர் தாயகத்தை பிரிக்காதே, தமிழர் தாயகத்தை பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே,
தமிழர் தாயகத்தை பிரிக்காதே, தமிழர் தாயகத்தை பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே, வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும்
தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம், தமிழர் தாயகம். நிறுத்து, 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 நிறுத்து. சிவன் ஐயனார் ஆலயம், ஆதிசிவன் ஐயனார் ஆலயம், ஆதிசிவன் ஐயனார் ஆலயம், ஆதிசிவன் ஐயனார் ஆலயம், ஆதிசிவன் ஐயனார் ஆலயம் தமிழர்களின் பூர்வீக ஆலயம். ஆதிசிவன் ஐயனார் ஆலயம், ஆதிசிவன் ஐயனார் ஆலயம், ஆதிசிவன் ஐயனார் ஆலயம். We want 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 Grabbing.
justice. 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 Religious freedom. Religious freedom. Religious freedom. Religious freedom. Immediately stop.
Forcefully land grabbing.
Immediately stop.
Forcefully land grabbing.
Immediately stop.
அமைப்பதை குருந்தூர் மலையில் விகாரை அமைப்பதை, குருந்தூர் மலையில் விகாரை அமைப்பதை தமிழர் தாயகம் எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து.
குருந்தூர் மலை குருந்தூர் மலை குருந்தூர் மலை குருந்தூர் மலை
வணக்கம். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய இணைப்பாளர்கள் ஒருவரான தவத்திரு வேலன் சுவாமிகள். இன்றைய தினம் குருந்தூர் மலை குமுளமுனை தண்ணிமுறிப்பு கிராமத்திலே 632 ஏக்கர் நிலத்தை தொல்பொருள் திணைக்களம் இந்த மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவோடு இரவாக களவாக இங்கே வந்து கைப்பற்றிய நிலையை கண்டித்து, அது மட்டுமல்ல நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கின்ற தடை உத்தரவை மீறி இங்கே இந்த குருந்தூர் மலையிலே தொல்பொருள் அடையாளத்தை மாற்றி கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த விகாரையை கட்டுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். நீண்டகால நோக்கிலே இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும். தமிழர்களுடைய நிலங்களை வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்திலே தாயகத்தை கூறு போடுகின்ற ஒரு திட்டமிட்ட சதியை மேற்கொள்ளுகின்ற ஸ்ரீலங்கா சிங்கள பௌத்த பேரினவாத அரசினுடைய இந்த செயல்களை பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றது. நாங்கள் எந்த இனத்துக்கோ எந்த மதத்துக்கோ எந்த நாட்டுக்கோ எந்த கலாச்சாரத்துக்கோ எந்த பண்பாட்டுக்கோ எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் நீதியை வேண்டி, நியாயத்தை வேண்டி, அடிப்படை உரிமைகளாகிய நில உரிமை, மத வழிபாட்டு சுதந்திரம், மத உரிமை இவற்றைத்தான் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். ஆக இந்த அடிப்படையிலே எங்களுடைய உரிமைகள் எங்களுக்கு வேண்டும். எங்களுடைய தலைவிதியை நாங்களே தீர்மானிக்கக்கூடிய விதத்திலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் பாரம்பரியமாக வாழ்ந்து வருகின்ற இந்த தாயகத்திலே நாங்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சுதந்திர உரிமையைத்தான் நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய சைவ சமயம் தமிழர்களுடைய பூர்வீக வழிபாட்டு ஒரு முறையாக, பண்பாட்டு முறையாக இருந்திருக்கக்கூடியது. ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தை, அந்த சூலத்தை இங்கே இருந்ததை புடுங்கி எறிந்துவிட்டு பௌத்த மத அடையாளங்கள் இங்கே இருப்பதாக பொய்யான சான்றுகளை காட்டி தொல்பொருள் திணைக்களம் ஸ்ரீலங்கா அரச பேரினவாதத்தினுடைய ஒரு இயந்திரமாக நீதி இல்லாத விதத்திலே இங்கே செயற்படுவதை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது இங்கே ஈழத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சைவ பெருமக்கள், இந்து பெருமக்கள் அனைவரையும் மட்டுமன்றி அத்தனை தமிழர்களுடைய மனங்களிலும் ஒரு மிகவும் வேதனையான ஒன்றாக இருக்கிறது. நீதிமன்றங்கள் கொடுக்கின்ற தடை உத்தரவுகளையும் நீதியையும் மதிக்காத நாட்டிலே நாங்கள் எதற்கு வாழ வேண்டும்? ஆகவே எங்களுடைய நாட்டை எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் நிம்மதியாக வாழுகின்றோம். உங்களுடைய நாடாகிய ஸ்ரீலங்காவை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், அதுக்குள்ளே நாங்கள் தலையிட மாட்டோம். எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்பது தனியான தேசம். நீண்ட காலமாக இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக 75 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் போராடி கொண்டு வருகின்றோமே, இதற்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வேண்டும். அதற்காக வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு சர்வதேசத்தினுடைய ஏற்பாட்டிலே, சர்வதேசத்தினுடைய மத்தியஸ்தத்திலே ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு, பொதுசன வாக்கெடுப்பு நடாத்தப்பட வேண்டும். போர்க்குற்றத்தை 2009 முள்ளிவாய்க்காலிலே நடத்தி இருக்கக்கூடிய இனப்படுகொலையாளிகள், போர்க்குற்றவாளிகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட வேண்டும். காணி அபகரிப்பு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறை வேண்டும். தமிழ் அரசியல் கைதிகள் எந்தவித நிபந்தனைகளும் இல்லாமல் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். இவை அனைத்தும் இந்த மண்ணிலே நடைபெற வேண்டும். அதுவரை எங்களுடைய போராட்டங்கள் சிவில் சமூகங்களாக, மக்கள் இயக்கங்களாக நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிச்சயமாக போராடுவோம். தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காலத்திலே மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும் என்ற தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய அந்த கூற்றுக்கு இணங்க இங்கே மக்கள் புரட்சி வெடிக்க ஆரம்பித்து விட்டது. அதிலே எங்களுடைய அனைத்து உறவுகளையும் இணைந்து கொள்ளுமாறு அன்புரிமையோடு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் கேட்டு நிற்பதோடு, இதற்கான தகுந்த நடவடிக்கைகளை தமிழ் அரசியல் தலைவர்கள், சிவில் அமைப்புகள், பொதுமக்கள், கிராம மக்கள், பொது அமைப்புகள் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அவற்றுக்கு நாங்கள் முழுமையாக பலமாக நிற்கின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
குருந்தூர் மலை விடயத்தில் 19ஆம் தேதி 6ஆம் மாதம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி அவர்கள் இங்கே வருகை தந்து இந்த கட்டுமான பணியின் அளவுகளை பார்த்துட்டு தொல்லியல் பொருட்கள் வைப்பதற்கான ஒரு இடத்தைத்தான் அமைப்பதாக சட்டமாதிபர் திணைக்களத்திலிருந்து வந்த சட்டத்தரணிகளும் தொல்லியல் திணைக்களத்திலிருந்து வந்த சட்டத்தரணிகளும் தெரிவித்ததுக்கு அமைய அன்றைக்கு வந்தபோது இருந்த கட்டிட அமைப்பை தவிர மேலதிகமாக ஒன்றும் கட்டுமான பணிகள் நடைபெறக்கூடாது என்ற தீர்ப்பை அன்று பின்னேரமே வழங்கியிருந்தார். ஆனால் இன்று அதற்கு மேலதிகமாக கட்டப்பட்டு உச்சி வரை சென்று இப்படியாக நடக்கிறது. இலங்கை நாட்டிலே ஒரு நீதிமன்றத்தின் தீர்ப்பு புறக்கணிக்கப்பட்டு இப்படி ஒரு தமிழர்களுடைய பூர்வீக வழிபாட்டிடமும் பூர்வீக நிலங்களும் பறிக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு மாறாக, தீர்ப்புகளுக்கு மாறாக ஒரு சமாதான சீர்குலைவு இந்த இடத்தில் ஏற்படும் என்ற நோக்கத்தை புறந்தள்ளி சிங்கள பெரும்பான்மை இனவாதிகளும் சிங்கள ஆதரவோடு இருக்கிற தொல்லியல் திணைக்களமும், தொல்லியல் திணைக்களம் சிங்களத்துக்காகத்தான் இருக்கின்றதா என்ற ஐயப்பாடு எங்களிடத்தே ஏற்கனவே தொடங்கி இருக்கின்றது. தனியாக தொல்லியல் திணைக்களம் என்பது தேவை, பொதுவானதாக இருக்க வேண்டும். தொல்லியல் திணைக்களம் சிங்கள இனவாதிகளுக்காக செயல்படுகின்றது, இராணுவம் சிங்கள இனவாதிகளுக்காக செயல்படுகின்றது, போலீசார் சிங்கள இனவாதிகளுக்காக செயல்படுகின்றார்கள், பிக்குமார் சிங்கள இனவாதிகளுக்காக செயல்படுகின்றார்கள், அரசாங்கம் சிங்கள இனவாதிகளுக்காக செயல்படுகின்றது. இந்த நிலையில் தமிழர்களாகிய நாங்கள் ஒடுங்கி எங்களுடைய பூர்வீக தாயகத்தில் எங்களுடைய வழிபாட்டிடங்களில் நாங்கள் சுயமாக வழிபட முடியாத நிலையும், எங்களுடைய நிலங்களில் நாங்கள் பயிர் செய்கை செய்யாத நிலையும் ஏற்பட்டு மேலும் மேலும் வறுமைக்குள் தள்ளப்பட்டு இன்று நிற்கதியாக நிற்கின்றோம். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்குரிய நியாயம் கிடைக்க வேண்டும். நியாயம் கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை இதனூடாக தெரிவித்துக் கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம் குருந்தூர் மலை உச்சியில். இங்கே வந்து தன்னூர் இந்த கிராமத்தின் இந்த குருந்தூர் மலையில் ஆதிசிவன் ஐயனார் இருந்தது. தற்போது இந்த நீதிமன்ற தீர்ப்பை மீறி தொடர்ச்சியாக இந்த குருந்தூர் மலையில் விகாரம் கட்டுகிறார்கள். இது வந்து ஒரு மக்களை சீண்டி விடுற வேலையாக இருக்குது. அதாவது வந்து நாங்கள் எல்லாரும் எல்லா மதமும் வழிபடலாம், எல்லாம் மக்கள் தான். ஆகவே ஒவ்வொரு இனமும், அதாவது வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை இனத்துக்கும் ஒரே நீதி வேணும். தமிழருக்கு புரிமான நீதி சிங்களவருக்கு புரிமானது முஸ்லீம் புரிமானதாக இருக்கக்கூடாது. இதால தான் இன்றைக்கு நாட்டில் பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த நீதிமன்றத்தின் இந்த கட்டளையை மீறி கட்டுறார்கள் என்றால் அவர்கள் எதுவும் செய்யலாம், ஆனால் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. இன்றைக்கு ஐயன் கோயில் வந்து அடியோட அறுத்து முடிஞ்சது, என்ன சூலம் இருந்தது அறுத்துட்டாங்க. அப்போ அதை நாங்கள் அப்போ இவைய கட்டைகளை எங்களுக்கும் நீதிமன்றத்தால் அதை கட்ட சொல்லி எங்களுக்கு ஒரு முடிவை தரலாம் தானே, தர இல்லை. அதே போல் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 84ஆம் ஆண்டிலிருந்து இடம்பெயர்ந்த இந்த மக்கள், தன்னூர்ப்பு மக்கள், இந்த மக்களை குடியேற்றத்துக்கு வக்கு இல்லை, அரசாங்கத்துக்கும் பிரதேச செயலகத்துக்கும் வக்கு இல்லை. ஆனால் மலையில் வந்து இது கட்டுறதுக்கு காசு இருக்கு, செய்யலாம். ஏன் இந்த மக்களை குடியேற்ற இல்லை? இந்த வந்து நிற்கிறார்கள், எத்தனை பேர் வந்து நிற்கிறார்கள். அவர்கள் நாங்கள் சாகிறதுக்கு முதல் இந்த தன்னூர்ப்பு மண்ணில் போய் மீள் குடியேற்றம் இருக்க வேண்டும் என்று நிற்கிறார்கள், செய்யவில்லை. இந்த வயல் நிலத்துக்கு உள்ளால வயல் போன வருஷம் இப்போ தொடர்ச்சியாக விதைச்சோம் நாங்கள் 2010 மீள் குடியேற்றத்துக்கு பிறகு நாங்கள் விதைச்ச வயலுக்குள்ளால தொல்லியல் திணைக்களம் கல் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்க, நாங்கள் நேரடியாக காட்டுறோம். அதே போல் இங்கே இதில் கோயிலடியில் வந்து பாருங்க, கோயிலில் நாங்கள் கும்பிட்ற கோயில் ரோட்டுக்கரையில் அடக்க அது பக்கத்தால் கல் போட்டுக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த மக்களை சீன்ற வேலையாகத்தான் இருக்கிறது. அதாவது எங்களுக்கு யாருக்கும் பயம் இல்லை, இன்றைக்கு செத்தாலும் சரிதான், நாளைக்கு செத்தாலும் இல்லை, எப்போ செத்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் சரியான முறையில் அரசாங்கம் நடந்து கொள்ள வேணும். இதை கண்டிப்பாக நான் சொல்லி அடுத்தது வந்து இந்த மக்களை வந்து மீள்குடியேற்றம் செய்யணும் என்றும், மற்ற எங்களுக்கு தனிமுறுப்பு வார 2 பாதை இருந்தது. ஒன்று இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்குரிய பாதை, அடுத்தது ஆர்டிடிக்கு உரிய பாதை. அந்த ஆர்டிடிக்கு பாதை வந்து பேத்தியாத்தோட நின்றுட்டுது, இந்தியாவில் தொடர இல்லை. இப்போ இன்றைக்கு வந்து இந்த மலையிலேருந்து இறங்கி போகிறதுக்கு புதுசாக ஒரு பாதை அமைக்கிறார்கள். அப்போ இது என்ன? இது சம்பந்தமாக தகுந்த நடவடிக்கை சம்பந்தப்பட்ட திணைக்களங்களும் அரசியல்வாதிகளும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இதுக்கு எதிர்ப்பு இல்லை, அரசியல்வாதிகள் தான் இதை குழப்பினம் என்று சொல்லி ஒவ்வொரு ஊடகங்களையும் சொல்றாங்க. அது சம்பந்தமா நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படி ஒன்றும் இல்லை. என்னன்னா நாங்கள் இந்த இந்த தன்னூரப்பு குருந்தூர் மலை ஆதி ஐயனார் கோவிலின் செயலாளர் நான், தலைவர் சசிகுமார். ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கு எங்கட கோயிலை கட்ட வேண்டாம், நீங்கள் கட்டுங்கொண்டு யாரும் சொல்லுவானோ? அவர் சொல்றதுக்கு அவருக்கு மண்டையில் ஏதோ இல்லை போலோட.
உலகத் தமிழர்களாகிய நீங்களும் உலக அரசுகளே தமிழினத்துக்காக அன்றிலிருந்து இன்று வரை சிங்களவர் ஏன் தமிழரை அழிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்? தமிழருக்கும் சிங்களவருக்கும் இடையில இன்று, அதாவது வந்து இன்றைக்கு 10-15 வருஷங்களாக இங்கே இருக்கிற இராணுவமோ இங்கே இருக்கிற போலீஸோ இல்லாட்டி இங்கே இருக்கிற சிங்களவருக்கோ எதிராக ஒரு மக்கள் திரண்டு எழுந்து கொடுமை செய்தார்களா? கேள்விக்கு பதிலை சொல்லுங்கள். இல்லை, ஒற்றுமையோடு தான் வாழ்ந்தார்கள். அரசு ஏன் எங்களை எதிர்க்குது? அரசுக்கும் எங்களுக்கும் இடையில என்ன பாகுபாடு உண்டு? அதை சொல்லுங்கள். ஒருதன் சண்டிக்கப்படுறது வளமை, குற்றவாளிகள் அடிபடுறதோ சண்டை பிடிக்கிறதோ வளமை. ஆனால் திருந்தினோம் என்று மன்னிப்பு கேட்டால் மன்னிக்க முடியாத அரசாக பாராளுமன்றத்தில் ஏறினால் இந்த மக்களை யார் கொல்ல விரும்புகிறார்கள்? நீங்க கொல்ல விரும்பினால் தமிழர்களை ஒன்று சேர்ந்து வாருங்கள் கொல்லுவதற்கென்று கொல்லலாம், அது கொல்லாமல் விடக்கூடாது. இன்று இந்த குருந்தூர் மலை பல ஆண்டு, அதாவது இன்றைக்கு எனக்கு 60 வயது தாண்டி 61வது வயதை நான் தாண்டி கொண்டேன். எனக்கு முந்தியுள்ள சந்ததியில இருந்து இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே பல நேர்த்திக்கடனை செய்து கொண்டு போன ஆலயமும் கட்டிடமும், இதுல இருக்கிற புத்த விகாரையில உள்ள கல் அவ்வளவும் எங்களுடைய ஐயனார் கோயிலுடைய ஆலயத்தின் கல்லை ஒன்றொன்றாக தோண்டி வந்து அதை சீமேந்தால பூசி போட்டு கட்டிடமாக்கி அந்த கட்டிடத்தை முற்று முழுதாக அழித்து உடைத்து கிட்டத்தட்ட 5000 கல்லுக்கு மேல வைத்திருக்கிறார்கள். எல்லாரும் படம் எடுத்து வைத்திருக்கிறார்கள். வடிவாய் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக தமிழினமே சொல்லுகின்றேன். இப்படி ஒருவரை தமிழனையும் தமிழ் தெய்வங்களையும் அழித்து நீங்கள் இந்த இடத்திலே நிலைநாட்டி உலகத்திலே நீங்கள் தான் என்று நிரூபித்து காட்ட உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் ஏன் சிங்களவராகிய சிங்களவரே நீங்கள் ஏன் அடிபடுறீர்கள்? உங்களுக்குள்ளேயாவது நீங்கள் ஒற்றுமையாக இருந்திருந்தால் நாங்கள் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையில சண்டை ஏற்பட்டிருந்தால் நாங்கள் ஒரு பக்கமாக புறக்கணிச்சு ஓடி இருக்கலாம். உங்களுக்குள்ளேயே சண்டை இல்லாமல் அன்றைக்கு பெத்த தாய் நஞ்சு ஊட்டி வளர்த்தியதை போல உங்களுக்கு குடிவானங்கள் குற்றவியல்கள் எல்லாத்தையும் அரசு போட்டு வளர்த்தபடியால் இன்றைக்கு குற்றவியலோடு வாழ்கிறீர்கள் நீங்கள். ஆனால் முஸ்லிம்களோ அல்லாட்டிக்கு தமிழர்களோ விலத்தி வாழுகின்றார்கள். சண்டை வந்தது, அதிலிருந்து எல்லோரும் தீர்க்கமாக எல்லோரும் ஒடுங்கி இருக்கிறார்களே தவிர உங்களுக்கு ஓங்கி அடிப்பதற்கு வரவில்லை ஒருதரும்.
நான் வந்து யாழ் பல்கலைக்கழக மாணவ ஒன்றிய தலைவர் அழகராசா விஜயகுமார். இன்றைக்கு வந்து நடக்கிற பிரச்சனை வந்து தமிழர் தாயமான வடக்கு கிழக்கில் வந்து நில அபகரிப்பு. இது காலங்காலமாக வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. தமிழர்ட்ட தாய பூர்வீக பூமிகளை வந்து பறிக்கிறதும், மற்றது அங்கே இருக்கிற அவங்களோட மத வழிபாட்டை வந்து மாறுபடைய திரிபடைய செய்கிறதும் காலங்காலமாக நடைபெற்று கொண்டிருக்கு. அவ்வாறான விடயங்கள் தொடர்பாக வந்து மக்களும் பொதுமக்களும் பொது அமைப்புகளும் அதோடு சேர்ந்து கட்சிகள் அரசியல் பிரதிநிதிகள் எந்தவித பாகுபாடுமின்றி இந்த பிரச்சனையில மும்முரமாக ஈடுபட்டு இதுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கணும். அதோட சர்வதேசமும் வந்து இதுக்கு ஒரு அழுத்தத்தை தெரிவித்து இந்த பிரச்சனைகளை இலங்கையில் இருக்கிற தமிழ் பிரதேசத்தில் நடக்காமல் பார்த்துக்கொள்ளணும். அதோடு வந்து நாங்கள் வந்து என்னத்தை சொல்லிக்கொள்ளோம்டா, இதில் வந்து இந்த நில அபகரிப்பின் மூலம் குருந்தூர் மலை நில அபகரிப்பின் மூலம் என்னென்னா மத உரிமை நில உரிமை என்பது தமிழர்களுக்கு வடகிழக்கு தமிழர்களுக்கு இல்லாமல் ஆக்குவதாக எங்களுக்கு தெரியுது. இதை வந்து நாங்கள் வலிமையாக கண்டிக்கணும்.
எனவே இதற்கு உடனடியான தீர்வினை நீதிமன்றமும் இலங்கை அரசும் வழங்கி தமிழர்களின் நிலத்தினையும் அவர்களுடைய வழிபாட்டு தலத்தினையும் அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.